வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் அமேசான் ஃபாரஸ்ட் பற்றி கொஞ்சம் படித்தேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். அமேசான் காடு சுமார் முப்பது லட்சம் சதுர மைல் பரப்புள்ளது. பிரம்மாண்டமான தனி உலகம். இதை வெறும் காடு என்று அழைக்க முடியாது. தாவரங்கள் அங்கே நிகழ்த்துவது மௌனமான ஒரு போராட்டம். அந்த காட்டின் அடிப்பகுதியில் சூரிய வெளிச்சம் கொஞ்சம் கூட படாது. ஆகவே இரண்டு பக்கமும் சூழப்பட்ட ஒரு ஃபாரஸ்ட். அங்கே இண்டு இடுக்கெல்லாம் தாவரங்கள் எட்டி பார்த்து சூரிய ஒளிக்காக போராடுகின்றன. அந்த அடர்த்தியான நெருக்கத்தில் பல மரங்களும் செடிகளும் மூச்சு திணறி இறக்கின்றன. இடமில்லாததால் ஒரு மரத்தின் உடல் மீது வேர்கள் விட்டு பின்னி பிணைந்து இன்னொரு மரம் வளரும். அங்கே ஒரு பெரிய போட்டா போட்டி நடக்கும். இன்று வரை மனிதனால் அமேசான் காடு முழுவதையும் நுழைந்து பார்க்க முடியவில்லை என்றாலும் பலர் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஹென்றி பேட்ஸ் என்கிற விஞ்ஞானி அமேசான் காட்டின் மூலையில் ஒரே ஒரு பகுதியில் நுழைந்து பூச்சிகளை சேகரித்தார். பத்து வருஷ ஆராய்ச்சியில் அவர் ஆயிரத்தி நானூற்றி சாரி பதினாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு வகையான விதவிதமான பூச்சிகளை கண்டுபிடித்தார். வண்ணத்து பூச்சியில் மட்டும் பதினெட்டாயிரம் வகை. ஒரே ஒரு சதுர மைல் காட்டுப்பகுதியில் மட்டும் எண்பத்தி ஏழு விதமான தவளைகளையும் தொண்ணூத்தோரு விதமான ஓணான், பாம்பு போன்ற ஊர்வன வகைகளையும் கண்டுபிடித்தார். தவிர கோடிக்கணக்கான எறும்புகள் அடங்கிய படைகள், வளைந்து ஓடும் நதியின் முதலைகள், நாற்பது அடி நீள அனகொண்டா மலைப்பாம்புகள். இறைவன் ஒரு வெறியோடு ஆவேசமாக படைத்த காடு அமேசான். அமேசான் இல்லை என்றால் உலகின் சுற்றுச்சூழல் முற்றிலும் பாதிக்கப்படும். ஆக்சிஜன் இல்லாமல் மூச்சு திணறுவோம். இருப்பினும் மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயற்கையின் சாம்ராஜ்யத்தை அழித்து கொண்டிருப்பது ஒரு சோகம். அதனால் அமேசான் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட இந்த செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.